ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். செவ்வாய்க்கிழமை காலையிலே நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, மனரம்யமாயிருக்க கர்த்தர் ஒத்தாசை பண்ணுவாராக. இன்று ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி. கடந்த 3 மாதங்கள் தேவனாகிய கர்த்தர் நம்மை அற்புதமாய், ஆசீர்வாதமாய், ஆச்சரியமாய் நடத்தி வந்திருக்கிறார். நன்றி சொல்ல கடந்து வாருங்கள். காலை 6 மணிக்கு சபையில் ஆராதனை உண்டு. இன்றைக்கு அடிக்கடி கேட்டு பழகின, நம்மை சந்தோஷப்படுத்தின, பலப்படுத்தின ஒரு வேத பகுதி உங்களுக்கு வாசிக்கிறேன். 34ஆம் சங்கீதம் 8 முதல் 10 வரை. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, அவருக்கு பயந்திருங்கள், அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லை. சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும், கர்த்தரை நம்புகிறவர்களுக்கோ ஒரு நன்மை குறைவுபடும். இந்த வார்த்தைகளை சங்கீதக்காரன் சொல்லுகிறதற்கு முன்னதாக முதலாம் வசனத்திலே தாவீது எப்படி ஆரம்பிக்கிறார் என்று கேட்டால், கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். இது நம்முடைய அனுபவமாக இருக்குமே ஆனால், கர்த்தரை எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும் என்கிற வார்த்தைகள் நம்முடைய அனுபவமாக இருக்குமே ஆனால் நிச்சயமாய் நம்ம சொல்ல முடியும், கர்த்தர் நல்லவர் என்பதை நான் ருசித்து பார்த்திருக்கிறேன். அதை ருசித்தவர்களுக்கு தான் தெரியும், எல்லாருக்கும் தெரியாது. ஜீனி இனிப்பா இருக்கு அப்படின்னு சொன்னால் அதை ருசித்து பார்த்தவங்களுக்கு தான் தெரியும் அதனுடைய ருசி. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அவர் மேல் அந்த ருசிக்க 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 அவர் மேல் உள்ள நம்பிக்கை பெருகி கொண்டே இருக்கும். அப்படி அவர் மேல் நம்பிக்கை உள்ள மனுஷனை குறித்து வேதம் சொல்கிறது, அவன் பாக்கியவான், is a blessed person. மாத்திரமல்ல, அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதான பெயர் என்ன தெரியுமா? கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, அவருக்கு பயந்திருங்கள். ஸோ அவர் ருசித்தவர்கள் மாத்திரமல்ல, நம்பிக்கை வைத்தவர்கள் மாத்திரமல்ல, அவருக்கு பயந்தவர்களாக இருக்கிறார்கள். அவருக்கு பயந்தவர்களுக்கு ஒரு குறைவும் இல்லை. அதை சொல்லி அப்புறம் சொல்றாரு, சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும். சிங்கக்குட்டிகளுக்கு இரை கிடைக்கிறதுக்கு கஷ்டமே கிடையாது. தாய் சிங்கம் வேட்டையாடி கொண்டு வந்து தனது குட்டிகளை பராமரிக்கும். அந்த வேட்டையாடுதலை பாதுகாக்கிறதுக்கு தகப்பனாகிய சிங்கம் பக்கத்தில் இருக்கும். அப்படி இரை தேடி கொண்டு வந்து சிங்க குட்டிகளை போஷிக்கிற சூழ்நிலையில அந்த சிங்க குட்டிகள் பட்டினியா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் வேதம் சொல்லுகிறது, சிங்க குட்டிகள் கூட தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும். ஆனால் கர்த்தரை தேடுகிறவர்கள் ஒரு நன்மை.
காலை வேளையில கர்த்தருக்கு பயந்தவர்களாக இருக்க, கர்த்தரை ருசித்தவர்களாக இருக்க, கர்த்தருடைய பரிசுத்தவான்களாக இருக்க, கர்த்தரை தேடுகிறவர்களாக இருக்க தேவனாய் கர்த்தர் ஒத்தாசை பண்ணுவாராக. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தில் ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். அதிகாலை வேளையில தந்த வேத வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகள் எங்களுக்கு சொந்தமாக்கிக் கொள்ள உதவி செய்யும். கர்த்தரை எக்காலத்திலும் ஸ்தோத்திரிக்க, அவர் துதி எப்போதும் வாயில் இருக்க, அது நிமித்தமாய் கர்த்தர் நல்லவர் என்பதை ருசிக்க, பயந்து இருக்க, தேடுகிறவர்களாக இருக்க, எந்த நன்மையும் குறைவுபடாதவர்களாக இருக்க வல்லமையுள்ள தேவன் எங்களுக்கு ஒத்தாசை பண்ணும். நீர் அப்படி செய்தபடியால் நன்றியோடு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. God bless you abundantly again and again and again.